Hi friends, today சண்டே special white rice, fish fry. இன்றைக்கி நிஜமாகவே ஃபிஷ் ஃப்ரை தான், கருணக்கிழங்கு கிடையாது.
மீன் குழம்பு.
இது ஒரு மீன் குழம்பு, ஒரு ஃபிஷ் ஃப்ரை.
ஓகே கைஸ், சாப்பிட ஆரம்பிப்போம். சாப்பிட்டு எப்படி இருக்கு சொல்கிறேன்.
சூடாக இருக்குது. எப்படி இருக்குது? சூடாக இருக்குது. ஃபஸ்ட்டு மீன் சாப்பிடுவோம். சூப்பராக இருக்குது மீன். மீன் சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆகுது, 2 மாதம் இருக்குது. ஏன்டா சென்னையில் தமிழ்நாட்டில் மீன் பிடிக்கிறக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை போட்டிருந்தாங்களே, அதெல்லாம் சுத்தமாக மீனே செய்யறதில்லை. நமக்கு அந்த ஏரி மீன்லாம் அவ்வளோ பிடிக்காதா? எப்பவுமே கடல் மீன் தான். கடல் மீனில் எனக்கு பிடிச்சது கழங்கா மீன். சரி, கழங்கா மீன் மீன் பேர் நல்ல பேர் வச்சது பேர் வஞ்சிரம் மீன், பாஷா மீன், அப்புறம் வந்து காணாங்கத்தை மீன். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு காணாங்கத்தை பிடிக்குமா? எனக்கு பிடிக்கும். பட் ஏன்னா காணாங்கத்தை ரொம்ப சாப்பிடக்கூடாதான், ஷோல்டர் பெயின் வருமா. எனக்கு ஷோல்டர் பெயின் இருக்கிறதுனால தான் கொஞ்ச நாளாக சாப்பிடாம இருக்கும்.
ஒர்க் ஆயிடுச்சு. யாரோ என்ன நினைக்கிறாங்க. என்ன யார் நினைக்க போகிறா? என்ன யாரும் நினைக்க மாட்டாங்க. அப்படி நினைக்கிறதுன்னா யார் நினைப்போம்? எங்கள் அம்மா நினைப்பேன். எங்கள் அம்மா இங்கே தான் இருக்காங்க. எங்கள் அப்பா நினைப்பேன். எங்கள் அப்பா இங்கே தான் இருக்கிறாரு. என் தம்பி நினைப்பான், அவன் வேலைக்கு போவான். மற்றபடி வேறு யாரும் என்ன நினைக்க மாட்டாங்க. அப்படி யாரும் நினைக்கிற மாதிரி ஆட்கள் இல்லை. ஓகேவா? வேற எப்படி போச்சு உங்களுக்கு சண்டே? என் ஃபோனில் மெமரி ஃபுல் காட்டி காட்டி எனக்கு செம்மையாக டென்ஷன் பண்ணுங்க. அப்பப்போ செக் பண்ணுறது அது ஓடுதான்னு. எங்கள் அம்மா நல்லா செய்வாங்க மீன் குழம்புலாம். அதான் சொன்னேன், சூப்பராக செய்வாங்க. மீன் குழம்பு நல்லா செய்வாங்க, கருவாட்டு குழம்பு நல்லா செய்வாங்க. ஒரு பெரிய பைட் தெரியுதுங்களா? தெரியுது. என் ஃபோன் நல்லா கிளாரிட்டியாக தான் இருக்குது. எங்கள் ஏரியாவில் பாஷா மீன் 250 கேஜி. உங்கள் ஏரியாவில் எவ்வளோ வருதுன்னு சொல்லுங்கள். காணாங்கத்து மீன் வந்து 200 கேஜி. அதுவும் உங்கள் ஏரியாவில் எவ்வளோ வருதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வஞ்சிர மீன் வந்து 700 கேஜி. அதுவும் உங்கள் வீட்டாண்ட எவ்வளோன்னு சொல்லுங்கள். உங்கள் ஊரில் மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் வச்சுருந்தேன், சொல்லியிருந்தேன்ல உங்ககிட்ட. ஃபாஸ்ட் ஃபுட்டில் எல்லா ஐட்டமும் போடுவோம், செம்மையாக இருக்கும். நல்லா தான் போயிட்டு இருந்தது ஃபாஸ்ட் ஃபுட்டு. எனக்கு கொஞ்சம் டெங்கு காய்ச்சல் வந்தது. என்னால் வந்து கடைக்கு ரெகுலராக போக முடியல, அதை மெயின்டைன் பண்ண முடியாமல் சுச்சுவேஷன் ஆகிடுச்சு ஒரு 6 மாதமாக. அதனால் அப்பயே மூடிட்டேன். அந்த சாமான்லாம் வீட்டில் தான் இருக்குது. ஓகேவா? கூடிய சீக்கிரம் ஃபாஸ்ட் ஃபுட் ஓப்பன் ஆக போகுது. திருப்பி வேறு ஃபாஸ்ட் ஃபுட் ஓப்பன் பண்ணலான்னு இருக்கோம். வஞ்சிரம் இந்த வஞ்சிர மீன் சாப்பிட்றதுல ஒரு அழகு, ஒரு நல்ல விஷயம் என்னன்னா முள்ளு கிடையாது. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம சாப்பிடும்போது நம்ம கண்ணை மூடிப்போம். அது ஏன்னு பாருங்க, நானும் எவ்வளோ ட்ரை பண்ணுறேன் கண்ணை மூடக்கூடாதுன்னு, கண்ணை மூடிக்கிறோம். உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கூடவே நான் இன்னொரு வீடியோ போடுறேன். என்ன வீடியோனா, மேக்ஸில் வந்து டிஷர்ட் எடுத்தேன் ஆஃபரில். அதனால் அந்த வீடியோவை ஆட் பண்ணி போடுறேன், பாருங்கள். உங்கள் வீட்டாண்ட எங்கன்னா மேக்ஸ் இருந்ததுன்னா அந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா மேக்ஸ்லேயும் அந்த ஆஃபர் இருக்கும், கேட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம என்ன சொல்லுவோம், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சும்மா தழு தழுன்னு பார்த்துட்டு கட் பண்ணாதீங்க. தயவுசெய்து சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நாளை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் எனக்கும் வீடியோ எடுக்கணும்னு ஆசை வர கொஞ்சம் செலவு பண்ணுவேன். ஒன்றுமே பார்க்காம இருந்தாங்கன்னா நான் மட்டும் வேஸ்ட்டாக செலவு பண்ணி கேமராலாம் வாங்க முடியுமா சொல்லுங்கள்? கேமரா என்ன விலை சும்மாவா விற்கிது? 60,000 ரூபாய் இருக்கும். தொழில் தான் இருக்குது. நீங்களாம் பார்த்தீங்கன்னா சரி, ஜனங்க நம்ம மக்கள் பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பார்க்குறாங்க, நம்ம வந்து செலவு பண்ணலாம் ஒரு அர்த்தம் இருக்குது. செலவு பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சம் பார்க்குறது தான், அப்புறம் பேக் போயிருந்தான். அவன் யூடியூப்புக்காரன் கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்கிறான். கரெக்டாக கண்டுபிடிக்கிறாங்க, போய் சொல்ல நான்.
Sir.
யாரு? அமேசானா?
Amazon delivery sir.
வேறு ஏதாவது டெலிவரி இருக்கா?
இல்லை சார்.
வேறு ஏதாவது டெலிவரி இருக்கா? எவ்வளோ ப்ரைஸு?
988 சார்.
988?
ஆமாம், ரெண்டு பார்சல் வந்துருக்கு.
988.
என்ன பார்சல் தெரியுமா? Amazon parcel. என்ன வந்து தெரியுமா? நம்ம ஃபோனில் மெமரி ஃபுல், மெமரி ஃபுல் வருதுல்ல, அதுக்காக ஒரு மெமரி கார்டு வாங்கினேன். அதெல்லாம் எதுவும் செலவு பண்ணுறேன், நீங்கள் பார்க்கணும் தான். ஃபுல்லாக பாருங்கண்ணா. தப்பாக நினச்சிக்கிறீங்களா? என்ன பண்ணுறது? எம்ஜிஆர் சார் பாட்டு ஒன்று இருக்குது, அதை நான் பாடுவேன். பட் ஆனால் காப்பிரைட் வந்துடும், ஓகேவா? அதனால் நான் பாட்டெலாம் பாடல. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்க தெரியுமா? மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்க எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? Okay, bye.